உள் நெருப்பில் உயிரோடு எரிகிற உலைக்கு அரிசி போடாமல் செத்த பிறகு வாய்க்கரிசி போடும் புத்திசாலிகள் நிறைந்த சமூகம் இது என்று பாரதிக்கு தெரிந்ததாலேதான் வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதர் எல்லோருக்கும் என்று பாடினான். இங்கு வாழும் வாழும் நம்மோடு வாழ்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் எல்லோரையும் பசியை தீர்ப்பதுதான் ஒரு சமூகத்தின் முதல் கடமை. நான் இதை எந்த நாட்டிலும் போய் சொல்வேன். பசித்தவன் ஒருவன் இருந்தாலும் அது வல்லரசு இல்லை. அந்த நாடு நிலவுக்கு போயிருந்தால் என்ன, செவ்வாய்க்கு போனால் என்ன, புதனுக்கு போனால் என்ன, நாசமாய் போனால் என்ன? நீங்கள் எங்கே போய் என்ன செய்ய போகிறீர்கள்? அருகாமையில் இருக்கிறவனின் பசியை அறியாமல், அவனுக்கு உணவு தராமல், அவனுக்கு உணவு தருவதற்கான வழிமுறைகளை கண்டறியாமல் கடவுள்களை தேடுவதும் மதங்களை தேடுவதும் சமூக நீதி ஆகாது. பிறன்மனை புகுவானா ராமன்? பிறன்மனை புகுவானா ராமன்? நான் கேட்கிறேன் உங்களை. பிறகு யோசித்து பாருங்கள், உங்களுக்கு பொருள் புரியும். பிறன்மனை புகுவானா ராமன்? நான் ராமாயணம் தான் பேசுகிறேன். பிறன்மனை நோக்காத பேராண்மை என்றால் பிறன்மனை ராமன் புகமாட்டான் என்று பொருள். பிறன்மனை புகுந்தால் அவன் ராமன் இல்லை என்று பொருள். சில பேருக்கு புரிந்திருக்கிறது, சில பேருக்கு ராமனை புரிந்திருக்கிறது, அல்லது நான் சொன்ன காப்பியம் புரிந்திருக்கிறது.